சிந்து முதல் கங்கை வரை. 1. ஆச்சாரிய பகுளாஸ்வரர். XXX. வேறு சிலருக்கு பிறகு நான் ஆச்சாரியரின் முன்னால் வர நேர்ந்தது. ஆச்சாரிய பகுளாஸ்வரர், உன் பெயர் கோத்திரம் என்ன மகனே என்று கேட்டார். ஹாஸ்யப கோத்திரம், பெயர் சிம்மன் என்று கூறி நான் காண்டாமிருக கேடயத்தை ஆசாரியரின் முன்னால் வைத்தேன். ஆச்சாரியார் ஆங்காங்கு ஆணிகள் பதித்து செய்யப்பட்ட அந்த கேடயத்தை கையில் எடுத்து பார்த்து, இந்த கேடயம் மிகவும் அழகாகவும் உறுதியாகவும் கூட இருக்கிறது என்றார். எனது தந்தை காண்டாமிருகத்தை தமது கையாலேயே கொன்றார். இது காண்டாமிருகத்தில் இருந்து தயாரிக்கப்பட்டதுதான். அப்படியானால் குமாரா, உனது தந்தைக்கு தட்சசீலத்து பிரஜைகளுக்கு விருப்பமானவை எவை என்று தெரிந்திருக்கிறது. அதனால்தான் பிரத்யேகமாக இதை சம்பாதித்து அனுப்பியிருக்கிறான். ஆனால் குரு, எனது தந்தை காலமாகி 13 ஆண்டுகள் கடந்துவிட்டன. அப்போது எனக்கு 5 வயதுதான். ஐயோ மகனே, தந்தை இல்லா தனையனின் துயரம் நான் அனுபவித்ததே. எனக்கு 8 வயதாக இருக்கும்போது என் தகப்பனார் இவ்வுலகை விட்டு பிரிந்து விட்டார். ஆனால் எனக்கு 3 அண்ணன்மார்களும் தாயாரும் இருக்கிறார்கள். உனக்கு தாய் இருக்கிறார் அல்லவா? ஆம் குரு, என்னை உயிருக்குயிராக பார்த்து கொள்ளும் அன்னை நலமாகவே இருக்கிறார். நான் அவரது மூத்த குழந்தை. என் தந்தையின் மரணத்திற்கு பிறகு தாயார் வேறு திருமணம் செய்து கொண்டார். அவரது 2வது கணவர் என்னை மாற்றான் தகப்பனாக அல்லாமல் நல்ல விதமாகவே நடத்தி வருகிறார். அவருடைய தயவால் தான் நான் இந்த அளவுக்கு படித்து கொஞ்சம் ஞானமும் பெற முடிந்திருக்கிறது. அப்படியானால் குழந்தாய், உன்னால் கட்டணம் கொடுத்து படிக்க முடியாது என்று சொல்லு. ஆனாலும் பரவாயில்லை, உன்னை போன்ற ஏழை மாணவர்களுக்கு பகுலாஸ்வரரின் இல்லம் எப்போதுமே திறந்திருக்கிறது. ஆச்சாரியர் அவர்களின் கருணைக்கு எனது நன்றியை எவ்விதம் வார்த்தையால் சொல்லப் போகிறேன்? ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நான் கற்றுத்தரப்போகும் கல்விக்கு தகுந்த மாணவனாக நடந்து கொள், அதுவே போதும். முயற்சிக்கிறேன் குரு. வைசாலியில் ஆச்சாரிய மகாலியின் யோக்கியமான மாணவன் என்று பெயரெடுத்தது போலே இங்கேயும் கூட உங்களது அன்பிற்கு பாத்திரமாக முயற்சிக்கிறேன். அப்படியானால் நீ வைசாலி குடியரசின் பிரஜையா? வஜ்ஜி நாட்டிலிருந்து வருகிறாயா? எனது சகபாடி நண்பன் ஆச்சாரிய மகாலிக்கு சீடனா? மெத்த மகிழ்ச்சி. குமாரா சிம்மா, தட்சசீலத்தை உங்கள் வைசாலியாகவே பாவித்துக்கொள். கிழக்கே வைசாலியை நினைத்து கொண்டு நாங்கள் கர்வப்பட்டு கொண்டிருக்கிறோம். மற்றவை அனைத்தையும் யதேச்சதிகார ஆட்சிகளே. குரு பாஞ்சாலம், வத்சம், கோசலம், மகதம் ஆகிய ராஜ்யங்களிலெல்லாம் யதேச்கார மன்னர்களின் ஏகாதிபத்தியமே நடக்கிறது. அங்கே ஆரியமே நசிந்து போய்விட்டது. அந்த ராஜ்யங்களில் துணிவோடு தலை நிமிர்ந்து திரியும் ஆண்மகன் யார்? அந்த யதேச்சதிகார அரசர்கள் தேவ ஜாதி என்றும் ஆரியர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். ஆரியர்களெல்லாம் சகோதர சகோதரிகளாக இருக்க முடியுமே தவிர அவர்களிலே சிலர் தேவாம்ச பிறவிகளாக யதேச்சதிகாரிகளாக இருக்க முடியாது. சட்லஜ் நதிக்கு இக்கரையில் யதேச்சதிகார மன்னர்கள் யாராவது இருக்கிறார்களா குமாரா? இல்லை குரு. நல்லது மகனே, எங்களது சப்த சிந்துவில் மல்ல நாடு, மத்ரா, கிழக்கு காந்தார ராஜ்யங்களிலே எங்கு வேண்டுமானாலும் போய்ப்பார். எல்லா இடங்களிலும் குடியரசு அரசாங்கங்களையே காண முடியும். இங்கே யதேச்சதிகார மன்னன் என்பவனே கிடையாது. எங்கள் ராஜ்யங்களில் ஒருவன் இன்னொருவனிடம் கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. வைசாலியைப் போலவே தட்சசீலம், சாகல் கோட்டை, அதாவது சாயல் கோட்டையிலெல்லாம் கணசங்க, அதாவது குடியரசு சட்டங்களே அமலில் இருக்கின்றன. கிழக்கே யதேச்சதிகார ராஜ்யங்கள் என்னும் மகா சமுத்திரத்தில் வைசாலி ஒரு ஒளி விளக்காக குடியரசாட்சி தத்துவத்தை நிலைநாட்டி கொண்டிருக்கிறது. ஆம், சாக்கிய, கோலிய, மல்ல குடியரசுகளெல்லாம் வீழ்ச்சி அடைந்தது போக வைசாலி ஒன்றுதான் நிலைத்து நிற்கிறது. கோசல ராஜ்யத்தின் சர்வாதிகார மன்னன், அவன் பெயர் என்ன? பிரசேனஜித். ஆம், பிரசேனஜித். அவன் எங்கள் குரு புரீஸ்வரிடம் படித்துக் கொண்டிருந்தான். சுத்த அறிவு சூன்யம். அவனிடம் கை நிறைய பணம் இருந்துவிட்டது. இல்லையென்றால் தட்சசீல குருகுலத்தில் அவன் ஒரு மாணவனாகியிருக்க முடியாது. எங்கள் குரு கிழக்கிலிருந்து வந்திருந்த மாணவர்களிலேயே மகாலி பந்துல மன்னனிடம் பெரிது அபிமானம் வைத்திருந்தார். அவர் என்னையும் கனிவோடையே நடத்தினார். பந்துல மல்லன் இப்போது கோசலத்தின் சேனாதிபதியாக இருக்கிறான் குரு. வெட்கம் வெட்கம். யதேச்சதிகார மன்னனிடம் சேவை செய்வதைக் காட்டிலும் பட்டினி கிடந்து சாவதே மேல். விஷம் குடித்து உயிரை போக்கிக் கொள்வது உத்தமம். என்ன குமாரா? ஆமாம் குரு, குடியரசு பிரஜைகளின் குறைந்தபட்ச ஆசை அதுவே. மகனே சிம்மா, கிழக்கே பஞ்சாயத்து ராஜ்யங்களிலிருந்து வரும் மாணவர்களுக்கு கல்வி போதனை அளிப்பதில் நாங்கள் விசேஷ சிரத்தையை காட்டி வருகிறோம். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்களே கிழக்கில் ஆரிய கொடியை உயர்த்தி பிடித்து ஆரிய தர்மத்தை காப்பாற்றப் போகிறார்கள் என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் சுதந்திர மனிதர்கள், ஆரியர்கள். ஆரியர்கள் எனப்படுவோர் எல்லோரும் சுதந்திரமானவர்களாக இருக்க வேண்டும் என்பதே எங்கள் விருப்பம். எங்களது முன்னோர்களில் சகோதரர்களும் உறவினர்களுமான சிலர் கிழக்கு பிராந்தியங்களுக்கு சென்று ஆரிய ஆசார அனுஷ்டான்களையெல்லாம் விட்டுவிட்டு குரு பாஞ்சால குடியரசுகள் இருந்த இடத்தில் யதேச்சதிகார ஏகாதிபத்தியங்களை ஸ்தாபித்தார்கள். அப்போதிருந்து நாங்கள் அவர்களை தாழ்ந்தவர்களாகவே மதித்து வருகிறோம். அவர்கள் தங்களை ஆரியர்கள் என்று அழைத்து கொண்டாலும் நாங்கள் அதை ஒப்புக்கொள்ளவில்லை. ஆரிய வர்த்தம் என்பது இதுவே. இங்கேதான் ஆரிய தர்மம் அமலில் இருக்கிறது. ஆரியர்களின் நிற ரூபத்தை இந்த ஆரிய வர்த்தத்தில் தான் காண முடியும். குமாரா, கிழக்கு ராஜ்யங்களின் மாணவர்களை நாங்கள் அன்போடும் கனிவோடும் நடத்துவதற்கு இதுவே காரணம். உங்களது நிறம் எங்களது நிறம் போலவே இருக்கிறது. மகாலி லிச்சவி அவ்விதமே இருக்கிறான். பந்துல மல்லன் கூட அப்படித்தான். பிரதேசத்தை பார்த்தவுடனேவே கலப்பு நிறத்தவன் என்று தெரிந்து விடுகிறது. உண்மைதான் குரு. அரசர்கள் காமுகர்கள். அவர்கள் தங்களது காமாந்திரகாரத்தில் ஆரியர், அர்த்த ஆரியர், அதை ஆரியர், அனாரியர், ஆரியர் அல்லாதவர் என்ற பாகுபாடுகளை கௌரவிக்க மாட்டார்கள். அதனால்தான் அவர்களது ஆரிய உதிரத்தில் அனாரியர்கள் இரத்தம் கலந்தோடுகிறது. அவர்கள் பராக்கிரமத்தை மாத்திரமே பிரதானமாக மதிக்கிறார்கள். அவர்களது முகங்களை மதிக்கிறார்கள். எங்கேயும் கரையுடைந்து போகாமல் காப்பாற்றி கொண்டு வந்த முன்னோர்களின் தனிச்சிறப்பை, நிறப்பேற்றை அவர்கள் மண்ணாக்கி விட்டார்கள். பாம்பு கடித்தால் உடனேயே நாங்கள் அந்த விரலை வெட்டி போட்டு விடுகிறோம். பூச்சி கடி பிடித்த கிளைகளை அந்த க்ஷணமே துண்டித்து விடுகிறோம். அதனாலேயே இங்கு ஆண் பெண்கள் எல்லாரும் சிவப்பு நிறமுடையவர்களாக இருப்பதை காண முடிகிறது. அவர்கள் எல்லாருடைய கேசங்களும் தீக்கொழுந்துகள் போன்று மஞ்சளும் சிவப்பும் கலந்த காவி நிறமாகவும் கண்கள் நீலம் அல்லது பொன்னிறமாகவும் இருக்கின்றன. சற்று முன்னர் நம் எதிரிலிருந்து புறப்பட்டு போன 3 கிழக்கிந்திய இளைஞர்களை பார்த்தாய் அல்லவா? அவர்களிடம் இந்த நிறப்பேறு இருக்கிறது என்று சொல்கிறாயா? ஆனால் குரு, இந்த நிற வறுமைக்கு வேறு காரணங்களும் இருக்கின்றன. கிழக்கில் ஆரியர்களை விட ஆரியர் அல்லாதோரும் அரை ஆரியர்களும் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்கள் ஆரியர்களுக்கு உட்பட்டு போகும் நிலைமையில் அவர்களது எண்ணிக்கை மிக அதிகமாக இருப்பதால் ஆரிய இரத்தம் களங்கப்பட்டு போகிறது. ஆயின் உன் ரத்தம் களங்கமடையவில்லையே குமாரா. உன்னை எங்கள் ரோகிணிக்கருகில் நிற்க வைத்தால் நீ அவளுடைய சகோதரன் இல்லை என்று எவர் சொல்ல முடியும்? கச்சிதமாக அவளுடையது போன்றே காவி நிற கேசம், அதே ஆளிவிதை நீல நேத்திரங்கள். மகாலியும் பந்துல மல்லனும் கூட அச்சில் வார்த்தாற்போல் உன்மாதிரியே இருக்கிறார்கள். இதற்காக கிழக்கத்திய குடியரசுகளில் நாங்கள் எத்தனையோ கட்டுத்திட்டங்களை ஏற்படுத்தி கொள்ளும்படி நேர்ந்துள்ளது. பிள்ளைகளை பெற்றெடுக்கும் தாய் தந்தையர்கள் எவரையும் அந்நிய சம்பந்தம் செய்து கொள்வதை அனுமதியோம். நாங்கள் எங்கள் குடியரசுக்குள்ளேயோ அல்லது அது போன்ற இதர குடியரசுகளையோ தவிர்த்து வேறு அயல் இடங்களில் கொள்வினை கொடுப்பினை வைத்து கொள்ள மாட்டோம். ஆனாலும் எங்கள் குடியரசில் ஆரியர் அல்லாதோர் இல்லாமல் போகவில்லை. கருப்புதாசர் கூட்டத்தினர் எங்கள் வீட்டில் ஏராளமாக தென்பட்டவாறாய் இருக்கின்றனர்.
அது மிகவும் ஆபத்தானது மகனே. சகல தீமைகளுக்கும் அதுவே காரணம். அதனாலேயே ஆரிய இரத்தம் ஆரியர் அல்லாதோரின் உடலுக்குள் செல்கிறது. அதன் பிறகு ஆரியர்களுக்கு சர்வ நாசம் ஆரம்பமாகிறது. எங்களது பஞ்சாயத்து ராஜ்யத்தில் அடிமை வழக்கமே கிடையாது. ஆரியர் அல்லாத வேலைக்காரர்களும் பணியாளர்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்கள் குடியரசின் பரிபாலனத்தில் உரிமை கிடையாது. ஆனால் நாங்கள் அவர்களை கிரயம் விக்கிரயம் செய்யப்படும் அடிமைகளாக கருத மாட்டோம். சட்லஜுக்கு இக்கரையில் உள்ள பிரதேசங்களில் ஆரியர் அல்லாதோர் மிகவும் சொற்பமாகவே காணப்படுகிறார்கள். சரி, அது இருக்கட்டும். வைசாலி குடியரசு சுபிட்சமாக இருக்கிறதா? சாந்தசீலர் மகாலி நலமாக இருக்கிறாரா? ஆம் குரு, வைசாலி சகல செல்வங்களையும் பெற்று சுபிட்சமாகவே இருக்கிறது. அதன் மண் மீது அத்தனை தானியங்களும் விளைகின்றன. அங்கே பசும்பாலும் தயிரும் நெய்யும் மாமிசமும் லிச்சவிகளுக்கு ஊட்டம் ஊட்டிக் கொண்டிருக்கின்றன. கோசல சாக்கிய மல்ல ராஜ்யங்கள் கோசல மன்னனிடம் அடிபணிந்ததைக் கண்டு மகத நாட்டு அரசன் பிம்பிசாரன் வைசாலியை தலையெடுக்க விடாமல் தன்வசப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றிருக்கிறான். தெற்கு வடக்கு அங்க ராஜ்யத்தை வெற்றி கொண்ட பிறகு வைசாலியின் வளமையை அபகரித்துக் கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் அவனுக்கு அதிகரித்திருக்கிறது. ஆனால் இன்னும் லிச்சவி சத்திரியர்களின் வாட்கள் முனை மழுங்கவில்லை. எங்களது அம்பரா துணிகள் வெறுமையாகவில்லை. வீர லிச்சவிகளின் தேகங்களிலெல்லாம் சூடேறிய இரத்தம் பொங்கிக் கொண்டிருக்கிறது. 13 ஆண்டுகளுக்கு முன்பு லிச்சவிகளின் மாபெரும் தோள் வலிமையை ருசி பார்த்த மகத அரசனுக்கு மீண்டும் இதுவரை வைசாலியை கண்ணெடுத்து பார்க்கும் துணிச்சல் இல்லாது போயிற்று. அந்த யுத்தத்திலேதான் என் தந்தை கொல்லப்பட்டார். அப்படியானால் நீ வீர மகன்தான். பேஷ். சரி, எனது சகோதரனுக்கு சமமான மகாலிடம் நீ என்னென்ன வித்தைகளெல்லாம் கற்றுக்கொண்டாய்? முஷ்டி யுத்தம் கற்றுக்கொண்டேன். மற்போரும் வாட்போரும் பயின்றேன். வில்வித்தையும் ஒலியையும் அசைவையும் கொண்டு குறிவைத்து அடிக்கும் திறமையும் பெற்றேன். ரதம், யானை, குதிரை, காலாட்படைகளின் தாக்குதலிலும் எதிர்த்தாக்குதலிலும் அவ்வாறே சாமர்த்தியம் பெற்றேன். வியூகம், கோட்டை நிர்மாணத்தில் எனது ஞானம் ஆரம்பமானதே. என்ன, 18 வயதிலேயே இத்தனை வித்தைகளையும் கற்றாயா? ஷபாஷ். ஆயினும் குமாரா, கல்விக்கு எல்லை கிடையாது. அது தினம் தினம் வளர்ந்து கொண்டே செல்கிறது. எங்களிடம் கிழக்கிலிருந்து மட்டுமல்லாமல் மேற்கு தேசங்களிலிருந்தும் கூட மாணவர்கள் வருகிறார்கள். இப்போது இங்கே மேற்கே காந்தாரம், கம்போஜம், பாரசீகம், பவேறு கிரேக்க நாடுகளை சேர்ந்த மாணவர்களும் கூட இருக்கிறார்கள். எங்களது இந்த தூர பிரயாந்த மாணவர்கள் கேவலம் பயிற்சி பெற வந்தவர்களே அல்ல. நாங்கள் அவர்கள் மூலம் அவ்வப்போது நவீன போர் முறைகளை தெரிந்து கொள்கிறோம். அண்மையில் பாரசீக மன்னனுக்கு மரண அடி தந்த யவன வீரர்கள் அந்த யுத்தத்தில் புதிய போர் தந்திரங்களை கையாண்டார்கள். ஆனால் அது கடல் யுத்தம். ஆகையினால் பஞ்சாயத்து ராஜ்யத்தை சேர்ந்தவர்களாகிய நமக்கு அது கேள்வி இன்பம் அளிப்பதோடு சரி. ஆனால் குமாரா, இதிலிருந்து போர்க்கலை அனுதினமும் அபிவிருத்தி அடைந்து கொண்டு வருகிறது என்பது தெரியவில்லையா?
தட்சசீலவாசிகளாகிய நாங்கள் தொடர்ந்து பரிபக்குவமடைந்து வரும் யுத்த முறைகளில் மிகச்சிறிய மாற்றங்களையும் கூட கவனித்து அவற்றை கிரகித்துக் கொள்வதில் அத்தியந்த சிரத்தை கொள்கிறோம். நாங்கள் என்றென்றைக்கும் பூஞ்சாரம் பிடித்த பழைய வித்தைகளையே கற்றுக்கொண்டு உட்கார்ந்திருந்தால் தட்சசீலத்துக்கு இந்த அதி முக்கியத்துவம் எத்தனை நாட்களுக்கு இருக்க முடியும்? கல்வி விஷயத்தில் தட்சசீலத்தின் பேரும் புகழும் உலக பிரசித்தமானதே. எங்களுக்கு கிழக்கே வைசாலி எவ்வளவு தூரத்தில் இருக்கிறதோ மேற்கே அவ்வளவு தூரத்தில் இருக்கும் பர்மபுரத்திற்கு அப்பாலும் கூட தட்சசீலத்தின் புகழ் பரவி இருக்கிறது. யவனர்கள் இதற்கெல்லாம் கூட தூரத்தில் இருக்கிறார்கள். ஆயினும் அவர்கள் எங்களுக்கு நண்பர்களே. விரோதியின் விரோதி நண்பனாவது சகஜம். கிரேக்கர்கள் பாரசீக மன்னனை தலை தூக்க விடாமல் தோற்கடித்தார்கள் என்ற செய்தி எட்டியதுமே எங்களது கிழக்கு காந்தாரத்தில் எல்லா இடங்களிலும் மகிழ்ச்சி விழாக்கள் கொண்டாடப்பட்டன. மேற்கு காந்தாரம் மகா சிந்துக்கு அப்பால் உள்ள பிரதேசம் இன்னும் பாரசீகர்களின் ஆதிக்கத்திலே இருந்து வருவது எங்கள் கவலை. யவனர்களிடம் தோல்வியடைந்திருக்காவிட்டால் அவர்கள் எங்கள் தட்சசீலத்தின் மீது கூட படையெடுத்து வருபவர்களே. குரு, மேற்கு திசையிலிருந்து தட்சசீலத்திற்கு எப்படி பயம் இருக்கிறதோ அப்படியே வைசாலிக்கு மகத ராஜ்யத்தினால் இருக்கிறது. தட்சசீலத்து ஆபத்து ஒரு புறத்திலிருந்து தானே தவிர வைசாலிக்கு இரண்டு புறங்களிலும் கிழக்கு தெற்கு திசைகளின் துஷ்டன் பிம்பிசாரனுடைய ராஜ்யம் இருக்கிறது. பிம்பிசாரன் இதுவரைக்கும் பேசாமல் தான் இருக்கிறான். ஆனால் அவன் எந்த வினாடியிலானும் படையெடுத்து வரக்கூடும் என்று லிச்சவி இளைஞர்கள் அறிவோம். ஆனால் மகத மன்னன் பாரசீக சக்கரவர்த்தியின் முன்னால் எம்மாத்திரம்? மகா சிந்துவை அறிவாயா? இங்கிருந்து 4-5 நாள் பிரயாண தூரத்தில் இருக்கிறது. அங்கிருந்து யவன நாடு வரை அந்த கொடியவனின் ராஜ்யமே பரவி இருக்கிறது. எங்கள் காந்தார ஜாதி புஜ பல பராக்கிரமத்திலும் சரி, கல்வி கேள்வி கலை ஞானத்திலும் சரி, போர் திறமையிலும் சரி அவர்களுக்கு பின்னடைந்ததல்ல. ஆயினும் என்ன, பாரசீகர்கள் பாதி உலகை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவே விடை இருக்க முடியாத ஒரு பிரச்சனையாக எங்கள் முன் நிற்கிறது. இதற்கு ஒரு தகுந்த பரிகாரம் எங்களால் காண முடியவில்லை. சப்த சிந்துவில் உள்ள குடியரசுகள் அனைத்தையும் ஒன்றுபட்டு எதிர்த்தால் பாரசீகர்களை விரட்டியடிக்க முடியும். ஆனால் எல்லோரும் ஒன்று சேர்வது என்பது கண பாரம்பரியத்தையும் கண தர்மத்தையும் கைவிடுவதாகிறது. எங்களுக்கும் கூட இதே சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது குரு. சாக்கிய கோசல மல்ல ராஜ்யங்கள் கோசல மன்னனிடம் சரணடைந்ததற்கு இதுவே காரணம். அவைகள் தங்களுடைய ஆச்சாரங்கள் சம்பிரதாயங்களுக்கு மாறாக தங்களுக்குள் ஐக்கியப்பட முடியாது போயிற்று. மேலும் தனித்தனியாக கோசல சேனைகளை எதிர்த்து நிற்கும் சாமர்த்தியமும் இல்லாது போயிற்று. அந்த கோசல ராஜ்யத்துக்குத்தான் பந்துல மல்லன் சேனாதிபதியானான். சீச்சி, வெட்கக்கேடு. எல்லாரும் இதனை வெறுக்கிறார்கள் குரு. அவ்வப்போது இப்போது அவன் பெயருக்கு மாத்திரமே மல்லன். மல்லர்களில் எவரும் அவனை தங்கள் ஜாதிக்காரனாக கருதுவதில்லை. குமாரா, பந்துல மல்லன் இப்படி தன் உடலை விற்றுக்கொள்ள நேர்ந்ததற்கு காரணம் ஏதாவது தெரிய வந்ததா?
அவன் தட்சசீலத்தில் கற்றுக்கொண்ட வித்தைகளை எல்லாம் பரீட்சிப்பதற்கு நினைத்து மல்லர்கள் ஒரு நாள் நட்டு வைக்கப்பட்ட 7 கழிகளை ஒரே வெட்டில் வெட்ட வேண்டும் என்று சொன்னார்களாம். அப்புறம் பந்துல மல்லன் ஒரே வெட்டிலே வெட்டி போட்டு விட்டான். ஆனால் வெட்டும்போது கண் என்ற ஒலி கேட்டதாம். சோதித்து பார்த்தால் அந்த கழிகளுக்குள்ளே பெரிய பெரிய ஆணிகள் தென்பட்டன. மல்லர்கள் செய்தது வீரத்துக்கு உகந்ததோ ஆரியர்களுக்கு தகுந்த காரியமோ அல்ல. அதனால் பந்துல மல்லனுக்கு கட்டுக்கடங்காத கோபம் வந்தது. உடனே அவன் குசினாராவில் தனக்கு யாரும் இல்லை என்றும் இனிமேல் தனக்கு அந்த நகரத்தோடு எவ்வித சம்பந்தமும் இல்லை என்றும் கூறி தட்சசீலத்தில் தனது தோழனாக இருந்த கோசல மன்னன் பிரதேசத்திடம் போய் சேர்ந்தான். நீசன் அற்பத்தனமான காரியம் செய்தான். அதுவும் எப்படிப்பட்ட சமயத்தில் செய்திருக்கிறான்? மல்லர்கள் தங்களது சுதந்திரத்தை திரும்பவும் சம்பாதித்துக் கொள்வதற்கு அவனுடைய சேவை தேவைப்படும் நேரத்தில் செய்திருக்கிறான். ஆமாம், சரியாக அப்படிப்பட்ட நேரத்தில் தான் உதவி செய்திருக்கிறான். மகனே, பந்துலமல்லன் இவ்விதம் செய்வான் என்று நான் கனவில் கூட நினைக்கவில்லை. ஒருவேளை தட்சசீலம் என்னை அவமதித்து இழிவுபடுத்தினால் அதற்காக நான் எதிரிகளோடு போய் சேர்ந்தால் மன்னிக்க முடியுமா? பந்துலா, எத்தகைய நீசத்தனம் செய்த நீ கச்சை கட்டி விட்டாய். ஆச்சாரிய புரீஸ்வரின் புனித பெயருக்கே களங்கம் ஏற்படுத்தி விட்டாயே. சரி குழந்தாய், உன்னை பற்றி நான் இன்னும் எந்த விவரங்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நீ இன்று முதலே எனது மாணவனாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறாய். இவ்வாறு கூறி ஆச்சரியா தமது புத்திரியை பார்த்து சொன்னார். ரோகிணி, சிம்மனை அழைத்து கொண்டு போ. இவனை உன் அண்ணனாக பார்த்துக்கொள். நமது வீட்டிலேயே தங்குவதற்கும் உணவிற்கும் ஏற்பாடு செய். மற்ற விவரங்களை உன் அம்மா கூறுவாள். நாங்கள் பேசிக் கொண்டிருந்த நேரம் வரைக்கும் ரோகிணி ஆச்சாரியரின் அருகிலே உட்கார்ந்திருந்தாள். ஆச்சாரியா என்னை ரோகிணியோடு ஒப்பிட்டு கொண்டிருந்த போதே என் பார்வை அவள் மீது விழுந்தது. அப்போது எனக்கு என் தங்கை சோமாவின் நினைவு வந்தது. சோமா 10 வயதானவள். அவளுக்கு ரோகிணியைப் போலவே பொன்னிற கூந்தல், எடுப்பான மூக்கு, விசாலமான நெற்றி, மினுமினுவென்று பிரகாசிக்கும் மேனி, பெரிய கண்களோடு சோமா ரோகிணி மாதிரியே இருப்பாள். ஆனால் ரோகிணி சோமாவை விட மூத்தவள். நான் வைசாலியை விட்டு வர்த்தகர் கூட்டத்தோடு பயணப்பட்டு 8 மாதங்களில் தட்சசீலம் வந்தடைந்தேன். இந்த காலத்தில் சோமாவின் உருவம் எனது நினைவு திரையில் படிப்படியாக குறைந்து கொண்டே வந்தது. ஆனால் ரோகிணியின் சந்திப்போடு அன்பு சகோதரியின் ஞாபகம் மீண்டும் பழைய ரூபம் அடைந்தது. எனது முன்னால் இருப்பது ரோகிணி ஆனாலும் எனது கண்களுக்கு அங்கே சோமாதான் காணப்பட்டாள். எனது பார்வை அவள் மீதே நிலைத்து நின்றது. ஆச்சாரியராவது வேறு யாராவது பார்த்தால் என்ன நினைத்துக் கொள்வார்களோ என்று யோசித்து என் மனதை கட்டுப்படுத்திக் கொள்ள முயற்சித்தேன். ஆச்சாரியாவின் சம்பாசனை மனதிற்கு பிடித்தமானதாகவும் சிந்தனையூட்டுவதாகவும் இருந்திருக்காவிட்டால் என் கண்களை அவள் மீதிருந்து எடுத்திருக்கவே மாட்டேன். இடையிடையே என் திருஷ்டி ரோகிணி மீது விழும்போதெல்லாம் என் இதயத்தில் குளிர்ந்த காற்று வீசுவது போலிருந்தது. உண்மையில் அப்போது குளிர்காலம் கூடத்தான். தட்சசீலத்தின் நாலா பக்கங்களிலும் பர்வதங்கள் வெண்ணிற பனி போர்வையை போர்த்து கொண்டிருந்தன.
ஆச்சாரியரின் கட்டளையின் பேரில் ரோகிணி எழுந்து வந்தாள். நான் மௌனமாக அவளை பின்தொடர்ந்து நடந்தேன். ஆச்சாரிய பகுலாஸ்வரர் தட்சசீலத்து பஞ்சாயத்து ராஜ்யத்தில் மிகுந்த செல்வமும் கௌரவம் பெற்றவர் ஆவார். அந்த குடியரசில் அவர் சர்வ சேனாதிபதியாகவும் பணியாற்றிருக்கின்றார். பஞ்சாயத்து சபையில் அவருடைய ஆலோசனைகள் மதிப்போடும் வரவேற்கப்படும். அவருடைய மாளிகை 7 பாகங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. வெளிப்பாகத்தில் குதிரை லாயங்கள் வரிசையாக இருந்தன. அந்த பக்கத்து குதிரைகளை பிரமாதமாக புகழ்வதற்கு காரணம் என்ன என்று அவற்றை பார்த்ததுமே தெரிந்து கொண்டேன். ஆச்சாரியருக்கு குதிரைகளை வளர்ப்பதில் மட்டுமன்று அந்த உத்தம ஜாதியை விருத்தி செய்வதிலும் கூட விருப்பம் அதிகம். ஏனைய தட்சசீல வாசிகளைப் போலவே அவருக்கும் நீண்ட தூரம் வரைக்கும் பரவி கிடந்த நிலங்கள் இருந்தன. அவற்றில் ஒன்றை குதிரைகள் மேய்வதற்காக பிரத்யேகமாக ஒதுக்கியிருந்தார். குதிரை சவாரி என்றால் அவருக்கு மிக விருப்பம். 60 வயதான போதிலும் அவர் நாள்தோறும் அதிகாலையில் 1 மணி நேரம் தொடர்ந்து குதிரை சவாரி செய்வார். அவருடைய சொந்த உபயோகத்துக்காக 16 குதிரைகள் எப்போதும் சித்தமாக இருந்தன. குதிரை லாயத்திலிருந்து அந்த குதிரைகளை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்த என்னை நோக்கி ரோகிணி, என்ன அண்ணா, குதிரை சவாரி செய்வதென்றால் உனக்கு விருப்பமா என்று கேட்டாள். மிகவும் விருப்பம்தான் ரோகிணி. எங்கள் பிராந்தியங்களுக்கு சிந்து குதிரைகள் இங்கிருந்துதான் ஏற்றுமதியாகின்றன. ஆனால் இவைகளை பார்த்தால் எங்களுக்கு வருவனவெல்லாம் உதவாக்கரை என்று தோன்றுகிறது. ஆமாம் அண்ணா, எங்களிடமிருந்து கூட வியாபாரிகள் வருடா வருடம் 40-50 குதிரை குட்டிகளை வாங்கி கொண்டு போகிறார்கள். ஆனால் அப்பா நல்ல ஜாதி குட்டி ஒன்றை கூட விற்க மாட்டார். அந்த விஷயம் இவற்றை பார்த்தாலே தெரிகிறது. நான் இதுபோன்ற உயர்ந்த குதிரைகளை எங்கள் வைஷாலியில் எங்கேயுமே பார்த்தறியேன். ரோகிணி, நீ சவாரி செய்ய கற்றுக்கொண்டிருக்கிறாயா? கற்றுக்கொண்டிருக்கிறாயா என்று கேட்கிறாயா என்னை? நான் இந்த 16 குதிரைகள் எதன் மீது வேண்டுமானாலும் ஏறி சவாரி செய்ய முடியும். தினமும் காலையில் அப்பாவோடு சேர்ந்து நான் சவாரி செய்து வருகிறேன். எனது தங்கை சோமா என்றைக்கும் குதிரை ஏறி அறியாதவள், அதான் கேட்டேன். என்ன அண்ணா, உனக்கு தங்கை கூட இருக்கிறாளா? ஆமாம் ஆமாம், என் தாய் வயிற்றில் பிறந்தவள். அச்சில் வார்த்தது போலவே உன் மாதிரியே இருப்பாள். இப்போது அவளுக்கு 10 வயதாகிறது. ஆனால் உனக்கோ? ஓஹோ, நன்றாயிருக்கிறதே, எனக்கும் 10 வயதுதான் ஆகிறது. ஆனால் சோமா உன்னை விட சின்னவள் போல காணப்படுகிறாள். நானும் சின்னவள் தான் என்று நினைத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த 8 மாதங்களுக்குள்ளாக இன்னும் கொஞ்சம் வளர்ந்திருக்க கூடும். சோமா ரொம்பவும் அடக்கமாக பேசுகிறவள். அப்படியானால் நான் அதிகமாக வாயாடுகிறேன் என்று சொல்கிறாயா என்று ரோகிணி சற்று வருத்தமடைந்தவள் போல முகத்தை தொங்க போட்டுக்கொண்டாள். அவள் முதுகின் மீது தங்க இழைகளைப் போல படிந்திருந்த கேசத்தை கைவிரல்களால் நிரடிக்கொண்டே கனிவோடு கூறினேன், அப்படியில்லை ரோகிணி, சோமா